கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஆறாவது அதிகாரம் பதினோராம் வசனம் இப்படி சொல்லுகிறது: உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாகச் செய்வேன், அதனால் நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்கள், உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன். முந்தின சீர், பிந்தின சீர். முந்தின அது பழைய வாழ்க்கை, புதிய வாழ்க்கை. இப்ப ஆண்டவர் நம்முடைய பழைய வாழ்க்கை, நம்ம வந்து வியாதி உள்ளவனா இருந்திருப்போம். நம்முடைய முந்தின சீர் பாவங்களை உழண்டு கொண்டு கிடக்கிறவனா இருந்திருப்போம். நம்முடைய முந்தின சீர் இந்த உலகத்துல அவப்பெயர் உண்டாக்குகிறவனாக நம்ம இருந்திருப்போம். முந்தின சீர் அநேகருக்கு கெடுதல் உண்டு பண்ணக்கூடிய காரியம் செய்கிறவனாக நம்ம இருந்திருப்போம். முந்தின சீர் அநேகருடைய மனதை பாதிக்கக்கூடிய அளவில் நம்முடைய வார்த்தைகள் பேசுகிறவராக நம்ம இருந்திருப்போம். முந்தின சீர் எனக்கு நானே பெருமை உண்டாக்கக்கூடிய காரியங்களை மட்டுமே செய்யக்கூடியவனாக நாம இருந்திருப்போம். இப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக பண்ணுவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். நற்சீர், டோட்டலி சேஞ்சு. இப்படி இருந்த இவனா இப்படி, இப்படி இருந்த இதா இப்படி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிலே ஆண்டவர் நம்மை நடத்துவார். நம்முடைய ஆலயத்திலே வரக்கூடிய மகிமை கூட அப்படிதான். முந்தின ஆலயத்தின் மகிமையை காட்டிலும் அவனுடைய பெரிய கிருபையினாலே ஒரு ஆலயம் கட்டக்கூடிய வாய்ப்பை கொடுத்தார். இதில் வந்து பார்த்து செல்லக்கூடிய அநேகர், பிரதர் இதை கூட இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு எந்த ஒரு ஆலோசனையும் சொல்ல முடியாத அளவிற்கு நீங்கள் இவைகளை நேர்த்தியாக கட்டக்கூடிய வாய்ப்பை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்று அநேகர் சொல்வதை கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இது கர்த்தரால் ஆண்டவர் ஒவ்வொரு காரியங்களை செய்யும் பொழுதும் ஆண்டவரே உம்முடைய விருப்பப்படி நடத்தும், எப்படியெல்லாம் அதை மெருகூட்டப்பட வேண்டுமோ அப்படியெல்லாம் இதனுடைய முழு மகிமையும் உமக்கு உரியதுதான். இது ஒரு தனி மனிதனால் கட்டப்பட்ட ஒன்றல்ல, கர்த்தராகவே இதை செய்யக்கூடிய வாய்ப்பை தந்தார் என்கிற எண்ணங்களால் உருவாக்கப்பட்ட ஒன்று. அது நற்சீரை உண்டாக்கக்கூடிய அளவிற்கு ஆண்டவர் நடத்தினார். மழை காலத்திலும் அந்த பிரதிஷ்டை நாட்களோ பண்டிகை நாட்களோ மழையே இல்லாதபடி காத்தார். ஆண்டவர் நற்சீரை உண்டாக்கக்கூடியவர். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில முந்தின வாழ்க்கையை பார்க்கிலும் முந்தின சீரை பார்க்கிலும் ஒரு வித்தியாசத்தை வைத்திருக்கிறீர். இதை தொடர்ந்து நாங்கள் காத்துக்கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.